Spotlight நேர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்க தீபா பாஸ்கர். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரா வந்திருக்கவர் எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியா தெரிஞ்சிருக்கும். பன்முகம் திறமை கொண்டவர். அது மட்டும் இல்ல, நட்சத்திர பேச்சாளர், தயாரிப்பாளர், இயக்குனர், பல திறமைகள் உண்டாயிருக்கு. அவர்கிட்ட தான் பேச போறோம். அன்பழகன் சார், வணக்கம் சார். எப்படி இருக்கீங்க?
இருக்கும். தமிழ் தமிழ்நாடே மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றாரு முதல்வர் ஸ்டாலின். இப்போ நீங்க மகிழ்ச்சியா இருக்கீங்களா?
இருக்கேன் சார்.
இதெல்லாம் பொய் சொல்லக்கூடாது. மகிழ்ச்சியா இருக்க யாருமே இல்லை.
இல்ல சார், நீங்க எங்க நிகழ்ச்சிக்கு வந்ததால நான் மகிழ்ச்சியா இருக்கேன்.
இல்லை, நான் தமிழ்நாட்டில் தானே இருக்கேன், அதனால மகிழ்ச்சியா இல்லை.
ஆமா சார். ஐயோ
இப்போ இந்த குடுகுடுப்புக்காரன் கூட இப்போ எங்கேயுமே கிடையாதான். ஏன்னா நல்ல காலம்னா நல்ல காலம்னா இப்போ அடிச்சிடுவாங்க.
ஐயோ,
அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட்ல தான் வருவாங்க. நல்ல காலம் வரப்போனா மக்கள் நம்புவாங்க. ஓட்டு போடணும் இல்லையா?
புரியுது.
ஆமாம்.
ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா தெளிவா சொல்லிட்டீங்க. உங்களுடைய பயணங்கள் எப்படி இருக்கு சார் இப்போ, அரசியல் பயணங்கள்?
அரசியல் பயணம் வந்து எல்லாருக்கும் தெரியும். அம்மா முதல்ல ரெண்டாயிரத்தி பத்தில் திரைப்பட இயக்குனராக அதுக்கு முன்ன படங்கள் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அண்ணன் எங்கள் மாவட்ட செயலாளர் எங்கள் ஊர் கன்னியாகுமரி தலாவி சுந்தரம் அவர்கள் மூலம் அம்மா பார்க்குற அந்த வாய்ப்பு கிடச்சி அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன். இலக்கியம் தெரிஞ்சதுனால அம்மா வந்து உடனே ஸ்டார் பேச்சாளராக்கி ஒரு அங்கீகாரம் கொடுத்தார். அது இலக்கியம் கொடுத்த மரியாதை.
Okay okay, super. அதே சமயத்துல உங்களை பத்தி நான் கேள்விப்பட்டிருந்தேன், எஸ்ஏசி சார் கிட்ட வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தீங்க.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாம காமராஜ் அந்த படம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. லைலா மேமே நீங்க தான் வந்து இன்ட்ரோ கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
உட லைலா லைலா மாமினே சொன்னியா?
மேம் சொன்ன மரியாதையா?
நான் அப்படியா? சரி, அது கரெக்ட். அது ஒரு சம்பவம். R P Chowdhury sir producer, super films. அப்போ அந்த டைம் வந்து சாரும் தெலுங்கு தமிழ் எடுத்துகிட்டு இருக்காரு, முரளியும் ரொம்ப பீக்கில் இருக்கார். கதையை சொல்லி கதையை சொல்லணும். அந்த சௌ சௌத்ரி சார் ஆபீஸ் வர தெரியாது. கடற்கரையில் திருவல்லிக்கேணில் அப்போ தங்கியிருந்தேன். அசிஸ்டன்ட் இருந்து அங்கே தங்கிட்டு இருந்தேன். எனக்கு அசிஸ்டன்ட் ரெண்டு மூணு பேர் அப்படியே டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது பட வாய்ப்புகள் பல வருஷம் கிடைக்கல. அதான் வாழ்க்கையில் வெறுத்து போகக்கூடாது, நம்பிக்கையோடு நம்ம நடமாடணும். ஒரு எஸ்எஸ்சி சார்ட்லேருந்து வெளியே வந்து பல வருஷம் ஆயிட்டு, ஏழு வருஷம் கிட்ட ஆயிட்டு வாய்ப்பு கிடைக்கல. அப்போ இனி ஊருக்கு போயிடுவோம், இந்த சினிமா நமக்கு சரியாக வராதுன்னு நினச்சிக்கிட்டு ஒரு நாள் அதிகாலையில் வாக்கிங் போகிற போகிறேன் அஞ்சரை மணிக்கு. அப்படி ஒரு சூரிய உதயமாக ஒருத்தர் போகிறாரு. எங்கேயோ பார்த்துருக்குமேன்னு பார்த்தா அதான் ஆர்பி சௌத்ரி சார்.
ஓ,
அவர் போயிட்டு வராரு. வாக்கிங் முடிச்சுட்டு அவர் மெரினா பீச் வரைக்கும் போயிட்டு திருப்பி வராரு. லைட் ஹவுஸ் கிட்ட வராரு. காரெல்லாம் அங்கே தான் விட்டுருப்பாரு. அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் அவரை பார்த்த உடனே நம்பிக்கை வந்துட்டு. இப்போ அவர்கிட்ட போனால் அவரு திட்டுறாரு, இங்கெல்லாம் என்ன பார்க்கக்கூடாதுங்க. அவரை எங்கே பார்க்கணும்னு எனக்கு தெரியாது.
ஆனா ஒரு நம்பிக்கை, நாளைக்கு இங்கே தானே வரணும். அடுத்த நாள் என்ன பண்ணணும்னா குடு குடுன்னு எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்தி பண்ணியிருந்தான். அப்போ அந்த அவரை அவரை நம்மளை ரொம்ப பிடிக்கணும் இல்லையா, எனக்கு கவிதை வரும், கவிஞனாக தான் சென்னைக்கு வந்தேன். அப்போ கவிதைகள் எல்லாம் எழுதி அதை ஒரு பேப்பரில் பிரிண்ட் போட்ட மாதிரி புத்தகம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ அவரு நீட்டுறேன், இன்னொரு அவருக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர் சொல்ல வாங்குனார், போயிட்டார். அப்போ செல்போன் கிடையாது, பேஜர் மட்டும்தான். பேஜரில் அந்த அங்கே ரமா மேடம்னு எல்லாருக்கும் தெரியும், எல்லா டைரக்டருக்கும் தெரியும். அந்த அம்மா தான் ஃபோன் பண்ணுவாங்க, உங்களுக்கு அழைக்கப்பட்டது, உங்களுக்கு கதை சொல்றதுக்கு நேரம் ஒதுக்கியாச்சுன்னொன்னே அப்படி சிறகு முளைச்ச மாதிரி இருக்கு. ஆனால் அங்கே எழுதின ஒரு வாசகம் தான் அவருக்கு உடனே பிடிச்சான். இன்னமும் நான் அழுதால் சென்னை மூழ்கி விடும்னு எழுதியிருந்தேன். அப்போ ஆமாம், கவிதை நிறைய வரும்.
அப்பா, அப்பவே எந்த அளவுக்கு வாசகர்.
காதலிக்காரோட தான் காதல் பத்திரமா இருக்குன்னு சொன்னோம். நான் தான் எல்லா பேப்பர்லையும் எழுதுனாங்க, என்னுடைய கவிதை தான். அப்படி ஒரு கவிஞனாக இருந்து அந்த கவிஞனாக இருக்கும்போது தான் எஸ்ஐசி சார் என்னோட குருநாதர் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தார்.
காமராஜ் திரைப்படம்.
ஆமா, இல்லை அவற்றை அசிஸ்டன்ட் டைரக்டர் ரசிகன் தேவா விஜய்க்கு முதல் ரெண்டு வெற்றி படம், அதில் உதவி வசனமும் நான் பண்ணேன்.
ஓகே
இது அப்புறம் இந்த படங்கள் நீங்க சொல்லியாச்சு இது.
okay, super sir, super. இதுல இருந்து தான் இப்ப நீங்க வந்து பொலிட்டீஷியனா வந்திருக்கீங்க
ஆமா, ரெண்டு படம் பண்ணேன். காமராசு, ஐயாவளி.
ஐயா.
அந்த ஐயாவளிங்கிறது ஐயா வைகுண்டர் எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
இப்போ எல்லாரும் கோயிலுக்கு வந்தாச்சு. அம்மா புரட்சி தலைவி அம்மா வரக்கு ஒரு சிறிய காரணமும் நான் தான். ஏன்னா நான் அந்த படமாக எடுத்திருந்து அந்த இது கேட்டு என்னன்னு கேட்டாங்க, அந்த வீடியோ தொகுப்பை கேட்டுட்டு அந்த ஃபோட்டோஸ் அப்படி இருக்கும். அப்புறம் அதை கேட்டு அப்புறம் அங்கே வரணுன்ட்டு அம்மா வந்தாங்க, ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தாங்க. அப்போ அதுக்கப்புறம் எல்லாரும் வந்தாச்சு. எங்கள் எங்கள் தலைவர் எடப்பாடியார் அவர்கள் வந்தாங்க. எல்லாரும் எல்லாரும் வர்றதுக்கு ஒரு சின்ன சிறிய காரணம் நயன்தாரா சாமி தோப்பு வந்து அந்த ஐயா வைகுண்டரை வணங்குறதுக்கு ஒரு சிறிய காரணம், சிறிய காரணம்.
அதே சமயத்துல ஒரு கேள்வி கேட்கணும். கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நியூஸ் பேப்பரு, டிவி எல்லாத்துலயும் ஒரு ஃபயரா இருந்தவங்களே நீங்க தான் கேள்விப்பட்டேனே.
இல்லை
உங்களை பத்தி தான் எல்லாத்துலயும் வந்து ஃபயர் நியூஸ் டாப் ஹெட்லைன்ஸே வரும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை அதில் உண்மை. அதாவது இப்போ நான் வந்து ரெண்டே கால் வருஷமாக டிவிகளுக்கு போகல, இது யூடியூப் சேனல்.
YouTube channel.
ஏன் போகலைன்னா நிறையா பேசிட்டோம், கொஞ்சம் ஒரு கேப் போடுவோம், அப்படி அப்படி சில காரணங்கள். நிறையா பேசியாச்சு, சென்சிட்டிவான நிறைய இதுக்கு எங்கள் அம்மா முதல்வர், அதுக்கப்புறம் எடப்பாடியார் முதல்வர், இப்படி இந்த காலகட்டங்கள்லாம் இல்லை ட்ராவல் பண்ணிட்டேன். ஒரு சின்ன ஒரு ஓய்வு, அவ்வளோதான். இப்போ இவர் நண்பர்னால யூடியூப் சேனலுக்கு நான் பேசுகிறேன்.
ஓ, சிறப்பு சார். உங்களுடைய தந்தை வந்து எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேனே, அது எப்படி?
திமுக குமரி மாவட்ட பொருளாளர், அவருக்கு திமுக.
நீங்க வந்து
நான் ஏன் வந்தேங்க தான் நீங்க கேட்கணும், அது நீங்க கேட்கலையே.
அது அதுல இருந்து ஆரம்பிக்கலாமே.
இல்லை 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 நான் ஏன் வந்தேன்னா, இல்லை இல்லை கரெக்டு, ஆமாம் கரெக்ட்.
அப்பா புள்ள ரெண்டு பேருமே வந்து
அப்பா அங்கே பாரம்பரியம், நான் எந்த கட்சியிலையும் சேரல. நான் அஇஅதிமுக வர காரணம். அப்போ நான் ஐயாவளி ஒரு இன்னும் ஒரு படம் எடுத்தேன். அதை சேட்டலைட்டில் விற்கிறதுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. எங்கள் அப்பா திமுகனால அதை க கலைஞர் டிவியில் கொடுன்னாரு.
ம்
அப்பாக்காக கொடுத்தேன், நான் அரசியலுக்கு வரல.
வரல.
அங்கே கொடுக்கும்போது ரொம்ப ரேட்டுக்கு சீப்பாக வாங்குறாங்க.
கலைஞர் டிவில.
ஆமா, அதுல அவருங்க மருமகன், அவரு கலைஞருக்கு மருமகன் எல்லாரும் இருந்து எல்லாரும் சேர்ந்து அப்போ ஒரு வார்த்தை சொன்னேன். எங்க அப்பா அந்த திமுக உழைச்சி ஓடா போன தமிழ்நாட்டில் இருக்க லட்சக்கணக்கானவர்கள் எங்க அப்பா வருது, எங்க சொத்தையெல்லாம் இழந்தாரு இந்த திமுக. ஒரு நல்ல ஆத்மா, திமுக இருந்து விரல் விட்டனுடைய நல்ல ஆத்மாயில எங்க அப்பா ஒரு ஆள். அப்போ அவர் சொல்லியும் ராமநாராயணன் அப்போ தலைவர், யாருமே ஒரு ஒரு லட்சம் கூட கூட்டல. நான் எங்க அப்பாக்காக கொடுக்குறேன்னு அந்த செக்கை கலைஞர் டிவியில போட்டுட்டு வந்துட்டேன், கையெழுத்தை போட்டுட்டு வந்துட்டேன். வந்துட்டு சினிமா சீரழிச்சுட்டாங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். இனி ஒரு கட்சிக்கு போனோம். அப்படி வேகத்துல வந்தேன். புத்தகத்தை வெளியிட்டுக்காக அம்மா பார்த்தேன். கட்சியில் சேரணும் விருப்பம் இருந்து அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டேன். என் பே நல்லா பேசுறத பார்த்து நட்சத்திர பேச்சாளராக்கி அந்த அங்கீகாரம் கொடுத்தாங்களா, அதுல இருந்து இன்னும் வரைக்கும் திமுகவினுடைய இப்பெல்லாம் இந்த செங்கல் உருவாங்கள அந்த உருவுரையில நம்ம பங்கு உண்டு.
ரொம்ப அருமை சார். நீங்க கடந்து வந்த பாதை கேட்கும் போதே எனக்கே அப்படி இருக்கு.
இந்த பாதை நிறைய இருக்கு, நம்ம இப்போ வந்துருவோம். அந்த பாதைகள் வந்து எல்லாருக்குமே தான். அந்த சூடுகள், முள், பூக்கள் எல்லாம் கடந்து வந்துட்டோம்.
இல்ல அதே டைம்ல எனக்கு என்ன டவுட்னா, அப்பா பையன் ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல இந்த எதிர் எதிர் கட்சி இருக்கும்போது உங்களுக்குள்ளேயே நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குமே.
அருமையான கேள்வி. நான் வீட்டுல தங்கல, பிறந்த ஊரு சாமித்தோப்பு, அழகான ஊருங்க, அழகான ஊர். பூமியில கன்னியாகுமரி மாவட்டமே அழகா இருக்கும்.
எந்த ஒரு கொஞ்சம் தெளிவா சொல்லிருங்க.
சா சாமித்தோப்பு, என் மூஞ்ச பார்த்த உடனே எல்லாரும் சொல்லுவாங்க சாமித்தோப்பு.
சாமி தோப்பு.
அந்த ஊருக்கு ஐயா வைகுண்டர் தவறு இருந்த பெரிய கோயில் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆஹ்
நாலு கிலோமீட்டர்ல கடல், மூன்று கடல், உலகத்துக்குள்ளே முக்கியமான இடம். ரொம்ப ரசிப்பேன் அந்த மண்ணு, மரம், காத்து எல்லாம் ரசிப்பேன். ஆனா எங்க அப்பா நல்ல மனுஷன் அப்படின்னு சொன்னல, அதனால அவர் வருத்தம். அவரு பேசல, பல வருடங்கள் பேசல. நட்சத்திர பேச்சாளர் தமிழ்நாடு ஃபுல்லா நான் மீட்டிங்ல பேசிட்டு இருக்கேன், டிவியில வந்துட்டு இருக்கு, பேப்பர்ல வந்துட்டு இருக்கு, பேசல.
ஆனா அவரு உங்ககிட்ட பேசல.
இங்க நான் அவர் அவர் கொண்ட கொள்கையில இருந்தாரு, நான் நான் கொண்ட கொள்கையில இருந்தேன். எனக்கு தலைவி அம்மா.
தனிப்பட்ட விருப்பம், அது நம்மளோட தனிப்பட்ட விருப்பம்.
ஆமா. அப்புறம் இந்த இடத்துல ஒரு முக்கியமான கருத்து சொல்லணும். நான் டுவெல்த்து படிக்கும் போதோ சின்ன வயசுல படிக்கும் போதோ எங்க அப்பா நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அண்ணா கிட்ட கார்டு வாங்கியிருக்காரு. அண்ணா கிட்ட உறுப்பினர் கார்டு வாங்கினவர், சொத்து பத்திரமா வச்சிருக்காரு எங்க அப்பா. ஆனா எங்களுக்கு சொல்லப்பட்ட என்ன தெரியுமா, இதுதான் தமிழக மக்களுக்கு ஒரு செய்தி. நான் ஊர்ல இருந்தாலும் ஒரு இலக்கியவாதியா, அன்னைக்கு பத்திரிகைகள்லாம் ஃபேமஸ், ஆல் இந்தியா ரேடியோவில் அப்பவுமே தொண்ணூறுகள்லேயே நிறைய பேசியிருக்கேன். அப்பவுமே எழுநூத்தொம்பது ரூபா கிடைக்கும், அப்பவுமே எழுநூத்தொம்பது ரூபா. அந்த டைரக்டர் அவ்வளவு வாய்ப்பு கொடுத்தாரு, நல்ல இலக்கியவாதின்னு. அதெல்லாம் இருக்கட்டும். மேத்தா, வைரமுத்து எல்லா தொடர்பும் காலேஜில் வச்சுதான் ஏகாந்தர் வரைக்கும். அப்படிலாம் இருந்துகிட்டு எழுதிக்கிட்டு அங்கிருந்து என்னுடைய பயணம் வந்து எங்க வருது, சென்னை நோக்கி வருது. இந்த சினிமா கனவு, அடுத்த கட்டம் சினிமாவுக்கு போனோம்.
சினிமா கனவு.
அதில் காதல்லாம் இருக்கு, ஒரு இதில் காதல்லாம் இருக்கு.
அப்ப இல்ல, அது அப்புறம் அங்க போயிடும், அவ்வளவுதான்.
இந்த விஷயம் எனக்கு தெரியல சார்.
எதுக்கு அதை இன்னொரு டைம் வச்சுக்கிடுவோம்.
அது இன்னொரு நாள் வச்சுக்கலாம்.
பர்சனல் லைஃபுக்கு போறதை விட அது ஒரு ஒரு திறந்த புத்தகம் தான்.
ஓகே.
அந்த பொண்ணு நானும் காலேஜில் படித்தோம். கவிஞனவருக்கு அவர் காரணம். நூலகம் என்ன ஆக்கி கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல முதல்ல சொல்ல வந்தது என்னன்னா, அதெல்லாம் தெரிஞ்சு கல்லூரிக்கு போயிட்டு சென்னைக்கு வந்தோம் இல்லையா, அசிஸ்டன்ட் ஆகி டைரக்டர் ஆகிற வரைக்கும் எனக்கு அரசியல் தெரியாது.
ஆமா, தெரியாது.
சினிமாவை இவங்க கையில் எடுத்துட்டாங்க.
நீங்க கலைஞர் டிவி கொண்டு போய் விற்கும் போது
சினிமா அது வந்து உதயநிதி தான். இந்த கும்பல் கையில சினிமா மாட்டிட்டு அவர் சொன்ன அப்ப சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி பத்துல ஆபரேஷன் தேட்டரை விட எல்லா தேட்டர்களையும் எங்க படம் தான் ஓடணும்னு சொன்னார். வார்த்தை எப்படி கொடூரம்.
உங்க முன்னாடி.
எல்லாத்தையும் அவர் சொன்னது வெளியே அவ்வளவு எல்லாத்தையும் இப்பவும் தேட்டர் எங்க இருக்கு? ஒரு எண்ணூறு தேட்டர் கிட்ட அவர் தானே இருக்கு. இந்த கொடூரத்துக்காகத்தான் நான் வந்து அரசியலுக்கு வந்தேன். சினிமா கைப்பற்றிட்டாங்க. இப்போ கிராமத்தில் இருந்திருந்தா எனக்கு என்னன்னா, எங்க அப்பா எல்லாரும் சொல்லப்பட்ட என்ன தெரியுமா, அது கருணாநிதி ரொம்ப உலகமாக உத்தமன், ராமபுரம் தோற்றெல்லாம் எலும்பு கூட கிடக்குன்னு இந்த திமுக அதர்மவாதிகள் நாக்குல நயவஞ்சகம் பேசி தமிழ்நாடு ஃபுல்லா இப்படிதான் பொய் சொல்லியிருக்காங்க. அது வளர்ந்ததே பொய் தான். அந்த கட்சி அண்ணாவை முதலமைச்சராக்கி ரெண்டு தோட்டா தொண்டக்குழியில வாங்கி சீறி வந்த தோட்டாக்கும் தொண்டக்குழியில இடம் கொடுத்து எங்க தலைவன் பொன்மன செம்மல் அவராக்கி அண்ணாவாக்கி, இந்த முதறிஞர் ராஜாஜி ஒரு குறுக்கு வழி காட்டி அண்ணா புற்றுநோயில் இறந்த பிறகு அந்த குறுக்கு வழியை காட்டி நீ நேரே போய் என் காலில் விழாத, ராமபுரம் தோட்டத்துல போய் புரட்சி தலைவர் காலில் விழுந்துன்னு அதை ஆக்கி அந்த சம்பவங்கள்லாம் தெரிஞ்ச பிறகுதான் புரட்சி தலைவர் அற்புதமான ஆளுங்கிறது நான் ஊர்ல இருந்தா எனக்கு தெரிஞ்சிருக்காரு. இங்க வந்து செவி வெளி செய்தி புத்தக வாசிப்புல தெரிஞ்சுக்கிறேன். அதனால தான் ஒவ்வொரு தொண்டனும் இந்த இயக்கத்தில் இருக்கிற பெருமை அடைகிற காரணம்னா அவன் தர்மத்தின் தலைவன். அதை சொல்லிக்கிட்டே போலாமே. எத்தனை வருஷம் ஆகும் தெரியுமா சொல்றதுக்கு? யாராவது சொல்லணும். அவர் இங்க செய்து அவர் இங்கேயும் பப்ளிசிட்டி பண்ண மாட்டார். இந்த சென்னையில எத்தனை பேருக்கு வீடு கொடுத்துருக்காரு, எத்தனை பேருக்கு அன்ன தர்மம். ஒன்றுமில்லை. ராமபுரம் பக்கம் போங்க, உங்களுக்கு கண்ணீர் வரும். கண் தெரியாதவங்க, பேச முடியாதவர்கள், அவர்களுக்கு ஒரு ஸ்கூல் பண்ணி அதுக்கு எங்கிருந்து வருமானம்னு சொத்தை உயிரெழுத்தி கொடுத்த தலைவன் எங்க தலைவன். அதை பாருங்க, கண்ணில் கண்ணீர் வருங்க. அவரு செயல், சொல்லுக்கு செயலுக்கு சம்பந்தம் உள்ள தலைவன் இயக்கத்துல இருக்கும்.
கண்டிப்பா எனக்கே வந்து என்ன கேள்வி கேட்கறதுன்னு ஒரு தடுமாற்றமே வந்துருச்சு.
அப்படி இல்லை, எல்லா கேள்விக்கும் என்கிட்ட பதில் இருக்கு.
ஏன்னா நீங்க நீங்க பேசுறது வந்து அந்த அளவுக்கு ஒரு உண்மையான சொற்கள் எல்லாமே.
உண்மையில உண்மைதான். இதெல்லாம் பிடிச்சவர் தான் நான் வந்து அந்த இயக்கத்துல ஈடுபாடு. அப்புறம் அம்மா பத்தி உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை.
இல்ல,
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பெண்கள் பாதுகாப்புல இந்தியாவிலே நம்பர் ஒன் அந்த அம்மா. பெண் கமாண்டோ பட யார் கொண்டு வந்தா? உள்ளாட்சியில் ஐம்பது சதமானம் ஒதுக்கீடு கொடுத்தது யாருங்க? கரண்டி பிடிச்ச பெண்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதிகாரத்திலிருந்து புருஷன் முன்னாடி இருந்து கேட்கிறான்.
முக்கியமான விஷயம், அது பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
இல்ல பெருமை. அதே சமயத்துல அங்க ஒரு பிரச்சனை இருக்கு. நல்ல எண்ணத்துல கொடுத்தாங்கல்ல இவங்க, அப்புறம் கொஞ்சம் ஆம்பளையா மாதிரி புருஷனே டம்மி ஆக்கிடுறாங்க.
கண்டிப்பா.
அந்த கொடூரம் நடக்கு.
சார் என்ன சார் பெருமையா அப்படியே சொல்லிட்டு.
கொடுத்தது நல்ல நோக்கத்துல கொடுத்தது. அதை நீ இப்ப நான் நீங்க ஒரு லேடி, உங்களுக்கு நல்ல நோக்கத்துல அம்மா கொடுத்துரு, நீங்க உங்க புருஷனை டம்மி ஆக்கி அப்புறம் வந்து அவரை ஏறி மிதிச்சா அதை பயன்படுத்துறாங்க.
கண்டிப்பா தான் சார், கண்டிப்பா சார். அங்க சுத்தி இங்க சுத்தி என் குடும்பத்துல கும்மி அடிச்சிடுற மாதிரி இருக்கு சார்.
நான் இல்ல உங்க குடும்பத்துக்கு இல்லைங்க, ஒரு பேச்சு ஒரு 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 எப்படின்னா அதை மிஸ்யூஸ் பண்ணாதீங்கிற அந்த உரிமை.
ஒரு பேச்சுக்கு அது வந்து கண்டிப்பா.
ஆ
ஏன்னா பெண்கள் வந்து அந்த காலத்துல இருந்து வீட்டுக்குள்ளேயே நாலு செவத்துக்குள்ளேயே அடங்கி இருந்த காலம் போய் இன்னைக்கு வந்து நிலா வரைக்கும் எல்லா இடத்துலயும் வந்து அவங்களுக்கு வேலை வந்துருச்சு, நிறைய திறமைகள் வந்துருச்சு, முன்னேறி கொண்டு இருக்கிறாங்க. அதை வந்து சரியான நோக்கத்துல யூஸ் பண்ணணும்.
அதைத்தான் சொல்றேன். அந்த நோக்கம் இருக்குல்ல. இப்போ இந்த ஆட்சி எடுத்துக்கிடுங்க, தாலிக்கு தங்கம் இவ்வளவு அருமையான தங்கம் நீங்க போட்டிருக்கலாம், நான் போட்டிருக்கலாம். தங்கத்தை பார்க்காத தங்கங்கள் இருக்கு. அந்த தங்கங்களுக்கு கொடுத்தது எவ்வளவு திட்டங்கள் ஒண்ணுமே செயல்படலை. அம்மா உணவுமே பேருக்கு தான் ஓடுது, மிகச்சிறப்பா இல்லை. வேணா வாங்க, இதை முடிச்சுட்டு நம்ம ரெண்டு ஒரு காப்பி குடிக்க போவோம்.
போவோம் சார், கண்டிப்பா
கண்டிப்பா நீங்க வரணும். அங்கேயே ஒரு வீடியோ எடுங்க. அது நிலவர் அது எப்படின்னா அந்த அளவுக்கு அதை டெவலப் பண்ணல.
கண்டிப்பா எடுத்துடலாம் சார். டெவலப் பண்ணல அவங்க இருந்த வரைக்கும் அது வந்து அதுதான் முக்கியமான வந்து சாப்பாடு.
எங்க திட்டம் ரொம்ப கரெக்டா இருக்குங்க. நான் அதிகாரிகள் எல்லாம் சந்திப்போம்ல, யாராவது ஹெல்ப் கேட்பாங்க, அதனால அதிகாரியை பார்க்க வேண்டியிருக்கும்ல. அப்பெல்லாம் நான் அந்த அந்த பெரிய அதிகாரிகளை பார்த்தேன், இவ்வளவு லாஸ்ட்ல போச்சான். ஏன்னா அது ஒரு சமூக திட்டம். பத்து ரூபாய்க்கு பாட்டில் தண்ணி கொடுத்தோம்ல, இப்ப எங்க இருக்கு?
சார். இட்லி எல்லாம் கூட ஒரு ரூபாய்க்கு எல்லாம் கொடுத்த ஒரு ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க.
ஒரு ரூபா. ஆமாங்க, அதான் கேட்க. தண்ணி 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 வந்து நல்ல தண்ணி குடிக்கணும்னு எல்லாரும் இருபது ரூபா தானே, அப்ப பதினெட்டு ரூபா, அதே பத்து ரூபாய்க்கு கொடுத்தோம்.
ஆமா,
ஒண்ணுமே கிடையாது. எங்க இருக்கு?
அருமையான திட்டம். இப்பவும் வந்து பல இடத்துல சொல்றாங்க.
இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இப்படி நான் சொல்றதுக்கு அவ்வளவு நேரம் பொறுமையா வந்து உங்க நேயர்கள் பார்க்கணும். அவ்வளவு சம்பவம் இருக்கு.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார்.
இப்போ இப்போ கரண்ட்ல கேளுங்க. நேற்று ராத்திரி மிட் நைட்ல மயிலாடுதுறையில சாராயம் விற்கிறவங்க தட்டி கேட்ட ரெண்டு இளைஞர்கள் சாவு.
ஆஹ் ரெண்டு இளைஞர்கள் வெட்டி கொலை.
இந்த ஆட்சியில் ஒரு சாதனை என்ன தெரியுமா? திராவிட மாடல்னு சொல்றாங்களா, பெரிய மாடல்னு சொல்லலாம். இந்த தண்ணியில மூழ்கி செத்தாம்னா அவனுக்கு எவ்வளவு தெரியுமா? ரெண்டு லட்சம். இந்த தண்ணியை குடிச்சு செத்துட்டான்னு நீங்க பத்து லட்சம்.
இது
இல்ல உண்மையை தானங்க சொல்றேன். அது ரெண்டு லட்சம். சாராயம் அடிச்சு செத்தா பத்து லட்சம். ஏன் இப்போ கள்ளக்குறிச்சியில் கொடுத்துருந்து இல்ல, அதுல ஒரு கிளவி சொன்னா இல்ல இருபது லட்சம்.
ஆமா,
இதுக்கு சபாநாயகர் அப்பாவை சொல்றாரு பத்து லட்சம் என்ன ஸ்டாலின் மகராசா பத்து லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் கொடுக்கும். முப்பது லட்சம்னா எல்லா வீட்லயுமே ஒரு ராத்திரி புனல் வாங்கி ஊத்தி சாராயத்தை விட்டு சாவண்டி தான் வரும்.
இந்த விஷயம் கேள்விப்பட்டு நிறைய பேர் சும்மா செத்தவங்க எல்லாம் கூட அந்த லிஸ்ட்ல சேர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இல்ல அது அது எதுக்குங்கிறேன்.
சாராயம் கொடுத்து
அது என்னன்னா அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணலாம், ஒரு வேலை வாய்ப்பு நடந்து நடந்து போச்சு, தடை பண்ணணும்.
அது ஆமா, அதை வந்து முழுமையா தடை பண்ணிருக்கலாமே.
இது தடை தானே பண்ணணும். பீகார்ல கிடையாது.
கிடையாது.
சின்ன சில இடத்துல அவரே சொன்னாரு, கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு எவனா செத்தானா அஞ்சு பைசா கிடையாது அங்க சொல்லிட்டாரு. அங்க இவ்வளவு கிடையாது. அப்ப ஏன் அதான் சொல்லல, என்ன அப்பாவை சொல்றாருல. அப்பா அப்பா வந்து அவருக்கு எங்க ஊர்ல பேர் என்ன தெரியுமா? எங்க பார்டர்ல இருக்காரு, காவல் கிணறு கள்ள வாத்தியானி அங்க பேரு
யாருக்கு?
அப்பாவுக்கு. சபாநாயகருக்கு. எனக்கு டிவி மேடையில நிறைய வந்து மாட்டியிருக்காரு.
கால குடும்பம் அவர் ஒரு சபாநாயகர். காலம் தமிழ்நாடு செய்த பஞ்சமா பாதகம். அவர் வந்து சபாநாயகர். அந்த சீட்டுக்கு அருகதை இல்லை தானே.
இது எங்கேயாவது நீங்க வந்து
எவ்வளோ மேடையில் பேசுறீங்க, எவ்வளோ யூடியூப்ல இருக்கு எடுங்க. இப்போ ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் ஏன் பேசுறேன்னா, வேண்டியவர்களுக்கு தான் பேசுறேன்னா, இப்போ அப்பப்போ தகவல் போய் சேரணும் இல்லையா?
ஆமா
இப்போ நான் பக்கத்துல இருக்க இளைஞர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அதான் பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு அது யூடியூப் யுகம்.
கண்டிப்பா அது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை.
ஆ இப்ப நம்ம இப்ப நம்ம ரெண்டரை அந்த இது கீழே சண்டை போட்டா பத்து நிமிஷத்துல அந்த கேமராமேனை எடுத்து இடம் போட்டுருவான்.
டிவில போய் அது வந்து அது குறிப்பிட்ட சமயத்துலதான் வரும். கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாம் சார், எல்லார் கையிலயும் வந்துருச்சு இப்போ.
அதான் அதனால தான் சொல்றேன், இன்னைக்கு நியூஸ் பேப்பரோட ரொம்ப வேகம். அது ஒலி, இது ஒளி வேகம். செய்தி போய் கடந்துரும். அதனால இனி இப்ப இந்த எலெக்ஷன்ல எந்த திமுக எம்எல்ஏ தப்பிட மாட்டாங்க. அவ்வளவு நீ மலை மலை எங்கேயோ இருக்கா, மலை இருக்கும், உள்ள போய் பார்த்தா கூடு மாதிரி இருக்கும். முட்டை முட்டை முட்டையில் உள்ள கருவெல்லாம் எடுத்து ஆ
ஒரு இதுல வந்து யாரு விஜய் சேதுபதி அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நாய் பாதி கடிச்சு போட்ட பொற மாதிரி இருக்கு, உள்ளுக்குள்ள மட்டும் அப்படியே சுரண்டி போட்டு வச்சிருக்காங்க.
அதான் நான் முட்டைத்தோடுன்னும்ல, நான் அதை பார்க்கல இருந்தா நான் சொன்னோம்ல, நிறைய மீட்டிங் முட்டைத்தோடு மாதிரி இருக்குங்க. கன்னியாகுமரி மாவட்டம் அழகான மாவட்டம். எங்க மாவட்டம் எத்தனை படம் பிடிக்கும். பாரதிராஜா சார்ல இருந்து மலையாள படத்துல பரதன்லாம் அங்கே சீன் எடுக்காம இருக்க மாட்டார். அவ்வளோ அழகா இருக்கும். கடல், தாமரை குளம் இதெல்லாம் முட்டை அடிச்சுட்டாங்க. ரியல் எஸ்டேட் மாபியாக்கள்லாம் பூந்து. இதான் சென்னையில் ஒரு மாபியா இருக்க, அவருக்கு மருமக சபரீசன் எத்தனை குரூப்ல இருக்காரு. இப்படி போய் எதுக்கு இவ்வளவு லேண்டு? கடைசியில் ஆறு அடி தான் தேவை. அது கூட இப்போ கிடையாது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் வந்துடும் போலுது, பொட்டலம் கட்டிடுவாங்க போலுது. அப்படிதான் போகுது.
உண்மை சார், மறுக்க முடியாத வினை. பல விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கீங்க.
உண்மையை தான் பேசுறேன். மல்டி விஷயங்களை தெரியும், படிக்கிறேன், தேடுறேன்.
அது இல்லாம இயற்கை வந்து இந்த அளவுக்கு சீரழிவு ஏற்படுது, இந்த அளவுக்கு இருக்குன்ற அந்த ஆதகமும் எனக்கு ரொம்ப அழகா தெரியுது.
இல்லை உண்மை உண்மைதான். அதான் அதான் ஒரு இதில் ஒரு மீட்டிங்ல சொன்னேன், அந்த மண் சரிவு கல் எல்லாம் புதையுதுன்னு பார்க்காதீங்க. வயநாடோ நீங்க நிலவுல கொண்டு விட்டாலும் சரிதான், திமுக காரனை விட்டா அதை எடுத்துட்டு வந்துடுவான், சுரண்டிடுவான். உண்மை அப்படிதான்.
நீங்க இவ்வளவு வெளிப்படையா இப்படி ஓப்பனா பேசுறீங்க, உங்களுக்கு எதிர்ப்புகள் ஏதாவது வந்திருக்கா?
எனக்கு வராது. எங்க இயக்கம் என் பின்னாடி இருந்து கவசமா பாதுகாக்கும். யாராவது கேள்வி கேட்டா பதில் இருக்கு. அப்புறம் கருணாநிதியிலேருந்து நோண்ட வேண்டி இருக்கும். பெரியார் கருணாநிதி என்ன சொன்னாருன்னு சொல்லிடுவேன், கேவலப்பட்டுருவாங்க. அப்புறம் பெரியார் அதிகமா திட்டுனது நிறைய பேருக்கு தெரியல. அதிகமா திட்டுனது கருணாநிதி. நம்புறீங்களா?
என்ன சார் சொல்றீங்க?
எவ்வளவு எவ்வளவு மீட்டிங்ல அந்த வா அந்த வார்த்தை கூட நான் சொல்ல விரும்பல. அப்படி புரிஞ்சிருக்குன்னு நினைங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.